அரசு சேவை ஐக்கிய தாதியார் சங்கத்தின் நாற்பத்தி ஏழாவது பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது.
அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தொட்டுவே ஆனந்த தேரர் உள்ளிட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஏற்பாடு செய்திருந்த இந்த வைபவத்தின் போது ஜனாதிபதிக்கு விசேட நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கப்பட்டது.
ඔබතුමා මේ ශ්‍රී ලංකාවේ
நீங்கள் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. நீங்கள் உங்களது அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தாமையினால் இன்று எமது நாட்டிற்கு என்ன நடக்கின்றது?
ඔබතුමාට පේනවා ඔබතුමාගේ බලය ඔබතුමාගේ බලය නිවැරදිව පාවිච්චි නොකරන නිසා අද මේ රටේ මොකද්ද වෙගෙන යන්නේ?
நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன் என்று சமூகத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன.
වෙන්න යන්නේ මොකද්ද?
அவர் கூறும் விடயங்களை கேளுங்கள், மற்றவர் கூறும் விடயங்களை நிறைவேற்றுங்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
අප අපි දන්නවා. මම ඔබතුමාට එකක් කියනවා. අද මේ සමාජ කතාවක් තියෙනවා.
நான் கூறும் விடயம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கின்றேன்.
එයා කියන දේ අහන්න, මං කියන දේ කරන්න. ඔබතුමා තේරුම් ගන්න කව මොකද්ද මම මේ කියන්නේ කියන එක.
ඒ වෘත්තීය පහසුකම් වරප්‍රසාද හැකි උපරිම ලෙස ලබා දීම අපි රජයේ ප්‍රතිපත්තියක්.
தொழில் வசதிகள் மற்றும் அனைத்து சலுகைகளையும் உயர்மட்டத்தில் வழங்குவது எமது அரசாங்கத்தின் கொள்கையாகும். அந்த உரிமையை தற்போது நாம் வழங்கி வருகின்றோம். ஆகவே அதனை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும்.
සමාජයේ නිදහස.
சிலர் இந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகின்றனர்.
ඒ අයිතීන් ලබා දෙන්න ලබා දෙන්න ඒ නිදහස එක් පැත්තකින් සැබෑ මිනිසුන් විදිහට පාවිච්චි කරනවා වගේම ඇතැම් අය මේ නිදහස වැරදි විදිහට පාවිච්චි කරනවා.
நாட்டின் மக்களின் நலன் கருதியே அந்த சுதந்திரத்தையும் உரிமையையும் வழங்கியுள்ளோம். அதனை விடுத்து குறுகிய அரசியல் லாபம் கருதி இனவாதம் மற்றும் மதவாதத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுவது இந்த நாட்டுக்கு ஒருபோதும் சிறந்ததாக அமையாது.
ඒ නිදහස පාවිච්චි කිරීම රටක ඉදිරි ගමන සඳහා කිසිසේත් යහපත් වෙන්නේ නැහැ.
අපේ හිටපු සෞඛ්‍ය අමාත්‍යතුමා අපේ රටේ ජනාධිපති වුණා.
எமது முன்னாள் சுகாதார அமைச்சர் இன்று நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். ஆகவே ஆனந்த தேரருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. நாம் எழுபதாம் ஆண்டிலிருந்து போராடினோம். இருபத்தி ஓராவது நூற்றாண்டிற்கு சென்றும் எமக்கு அரசாங்கம் ஒன்று கிடைத்ததா என்று எமக்கு அரசாங்கம் ஒன்று கிடைத்துள்ளது. அரசாங்கத்தை அமைத்த பின்னர் வேறு வேறு தரப்பினர் வந்து கூட்டங்களை நடத்தி பயனில்லை. எம்முடனேயே கலந்துரையாட வேண்டும்.